Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலரை மாதம். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, சிம்மம் அஷ்டம சனியில இருக்கீங்க. அஷ்டமத்து சனியில இருக்கிறதுனால அஞ்சு விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்றது நான் தெளிவா சொல்லியிருப்பேன். ஒண்ணு, கையில எவ்வளவு காசு இருக்கு அப்படின்னாலும் அந்த கை கையில இருக்க காசை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கரைக்க ட்ரை பண்ணுவாரு. அது யார் மூலியமா கரைப்பாரு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவங்க, ரொம்ப விருப்பமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, நம்மளுக்கு பல நேரத்துல பல உதவிகளை செஞ்சவங்க, அவங்க மூலியமா தான் கரைக்கிறதுக்கு சனி பகவான் ட்ரை பண்ணுவாரு. இப்ப நான் இந்த பதிவுகளை சொல்லும் போது ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, எப்படிங்க நம்ம அவங்கள அவங்க நம்மளுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்காங்க, அவங்க கேட்டு நம்ம முடியாதுன்னு சொல்லலாமா அப்படின்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டாம். கொடுத்தீங்க அப்படின்னா திருப்பி வரும்னு எதிர்பார்த்து கொடுக்க வேண்டாம். வரலன்னா பரவாயில்ல அப்படின்னா கொடுங்க. சோ இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ரெண்டாவது, நம்ம குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரும். அந்த சில பல பிரச்சனைகளை நம்ம நிவர்த்தி பண்ணாம நம்ம வீட்டுல யாருக்கு நேரம் நல்லா இருக்கோ அவங்கள நிவர்த்தி பண்ண சொல்லுங்க, அவங்கள டீல் பண்ண சொல்லுங்க. அது நிவர்த்தி ஆகுமா, அந்த பஞ்சாயத்தை நம்ம ஒன்ஸ் ஃபார் ஆல் கிளியர் பண்ணிடுவோமா, அது தெரியாது. அது பஞ்சாயத்தினுடைய இன்டென்சிட்டியை பொறுத்து. சோ நம்ம பெருசா தலையிடாம வீட்டுல இருக்கவங்கள நம்ம டீல் பண்ண சொல்லலாம். இது வந்து ரெண்டாவது விஷயமா சொல்லியிருப்பேன். மூணாவது விஷயம், நீங்க வேலை செய்யற இடத்துல கண்டிப்பா எல்லார்கிட்டயும் ஹாய் பை ரிலேஷன்ஷிப் மட்டும் வச்சுக்கோங்க. யாருக்கும் நல்லதும் வேண்டாம், கெட்டதும் சொல்ல வேண்டாம், யார் விஷயத்திலயும் நம்ம தலையும் இட வேண்டாம் அப்படின்றது சொல்லியிருப்பேன். நாலாவது விஷயம், நம்ம சுத்தி இருக்க நெய்பர்ஸ் யார்கிட்டயும் பெரிய லெவல்ல பகச்சுக்க வேண்டாம், பெரிய லெவல்ல ஒட்டி உறவாடவும் வேண்டாம், எல்லார்கிட்டயும் தாமரை இலையில தண்ணி போல இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அஞ்சாவது விஷயம், ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது சொல்லியிருப்பேன். இந்த அஷ்டமத்து சனி அப்படின்னாலே சிம்மத்துக்கு இந்த அஞ்சு விஷயம் நான் சாலிடா சொல்லியிருப்பேன். இந்த அஞ்சு விஷயத்துல இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்காரு. அப்ப சனி பகவான் இந்த அஞ்சு விஷயத்துல நம்ம கவனமே தேவையில்லையா? சிம்மத்துக்கு மாறி சூப்பர் டூப்பர் லக்க கொடுத்துருவாரா? அவரை கெடுக்கவே, அவர் வந்து பாருங்க சிம்மத்தை கெடுக்கவே மாட்டாரா அப்படின்னு கேட்டா அது உண்மை கிடையாதுங்க. உண்மை என்ன அப்படின்னா மாத்தி சூப்பர் டூப்பர் லக்கெல்லாம் கொடுக்க மாட்டாரு, கெடுக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கும் இல்ல. இந்த வக்ரகதி காலத்துல இந்த ஏறக்குறைய நாலரை மாத காலகட்டம் நூத்தி முப்பத்தி ஏழு நாளும் இவர் பெருசா சிம்மராசி அன்பர்களை கண்டுக்க மாட்டார்.
விடு, பாக்கலாம் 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 பாத்துக்கலாம், பிள்ளைங்க எவ்வளவு தூரம் ஓடுதோ ஓடட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுருவாரு. முன்னூத்தி முப்பத்தி ஏழு நாள் கழிச்சு திருப்பி அவரோட கிடுக்கு புடிய பிடிக்க ஆரம்பிப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இது என்னங்க சொல்ல வரீங்க? சிம்மத்துக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு ரொம்ப நல்லதுங்க அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது. பொது ஒரு வார்த்தை ஜோதிடத்துல சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக உங்களுக்கு ராஜயோகம் வந்துரும் அப்படின்றது அர்த்தம் இல்ல. அவர் வந்து உங்களை போதா போனா போது பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லூஸ் விட்டுருக்காரு. சோ நம்ம ஃப்ரீயா இருக்கலாம். இருந்தாலும் இந்த ரெண்டரை வருஷத்துல இந்த கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? அது மறந்துடாதீங்க. அதுக்கும் மேல சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் lord of six and seven, ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த ஆறாம் பாவம் குறித்த சில நிறைவேறாத ஆசைகள் இருக்கும். அதாவது எனக்கு கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறேன், இந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட வாங்கிட்டேன் கட்ட முடியாம கஷ்டப்படுறேன், அவன் இல்லாம வெறும் பேங்க் லோன் மட்டும் இருந்தா மட்டும் நல்லா இருக்கும். ரொம்ப நாளா கடவு கட்ட முடியாம கஷ்டப்படுற அவனே பார்த்து சரிப்பா நீ கஷ்டப்படுற, பத்து ரூபாய் கம்மியா கொடுப்பான்னு கேட்டா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு கடன் சார்ந்து நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா சிலவற்று சிலவ சில வகையான ஆசைகளை சனி பகவான் நிவர்த்தி பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்ப நம்மளுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய இருக்கு. அட போப்பா, பிபி இருக்கு, சக்கரை இருக்கு, இந்த ஆஹ் சக்கரை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா போதும்ப்பா, பிபி எல்லாம் கூட நான் மெயின்டைன் பண்ணிப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு செய்யறோம். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் உடல் சார்ந்து. எனக்கு தலைவலி எப்ப பார் வந்துட்டே இருக்கு, டெய்லி தலைவலிப்பா, தலைவலி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். கண்ணு வலி எப்ப பார் வந்துட்டே இருக்குப்பா, கண்ணு வலி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். இப்படி நிறைய விஷயம் நம்ம நினைப்போம் பத்தியா? அந்த நிறைய விஷயத்துல ஒரு சிலது நிறைவேறும், புரியுதுங்களா? எனக்கு எங்க பாரு எதிரிகள் முளைக்கலப்பா, நான் விதைச்ச மாதிரி அப்படியே காளான் மாதிரி முளைக்கிறாங்க, ஈசல் மாதிரி மிளு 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 மிளுன்னு எதிரிகள் இருக்காங்க. எதிரியே இல்லாத ஒரு வாழ்க்கைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி எதிரிகள் சார்ந்து எதிராளிகள் சார்ந்து சில பல ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் பூர்த்தி செஞ்சு கொடுப்பாரு, நிறைவேற்றுவாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, இவரு ஏழாம் பாவத்துக்கும் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன் சிம்மத்துக்கு. அப்ப நீங்க சிம்மராசி ஜென்னா இருந்தா என் மனைவி என்ன தாம்பால தட்டுல தாங்கணும், என் மனைவி சாப்பிடுங்க, உட்காருங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறதுன்னா பாச மழை புழியறதுன்னா இந்த ஒரு ராதிகா மேடம் ஒரு ரஜினிகாந்த் படத்துல பண்ணுவாங்க, மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யணும். அப்படி எல்லா ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலது நிறைவேறும். அதே மாதிரி என் கணவர் என்னை இப்படி பாத்துக்கணும், அப்படி பாத்துக்கணும், என்ன ராணி மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் கணவர் சார்ந்து இருக்கு அப்படின்னா ஒரு சிலது நிறைவேறும். கலத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, ஆஹ் சொல்றது இல்ல. நம்ம பார்ட்னர்ஸ் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வேலை செய்யறோம் அப்படின்னா நமக்கும் நம்ம பார்ட்னருக்குமான உறவு முறையும் குறிக்கக்கூடியது. அப்ப நான் ஒரு கூட்டு தொழில் கூட்டு தொழில் செய்யறேன், அந்த கூட்டு தொழில்ல என்னோட பார்ட்னர் கிட்ட பார்ட்னர் சார்ந்து எனக்கு ஒரு சில எண்ணங்கள் இருக்கு, ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறான் இவன், இவன் கொஞ்சம் டீசெண்டா இருந்தா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும், இவன் கொஞ்சம் பொலைட்டா இருந்தா நம்மளுக்கு பிசினஸ் இன்னும் நல்லா டெவலப் பண்ண முடியும், உட்கார்ந்து பேசினா நம்ம பிசினஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதை ஒரு சிலதை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அடையும் போது நிறைவேற்றுவார் அப்படின்றது அர்த்தம். அப்ப ஆன் the whole சிம்மத்துக்கு சூப்பரா நல்லதா சுபமா அப்படின்னா எஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, சென்னை பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா பொழிச்சலூர்ல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் ஆலயம் இருக்கு. அதாவது அது சனீஸ்வரன் ஆலயம் இல்ல, அகஸ்தீஸ்வரன் ஆலயம். சனி இங்க இருக்க ஈசனை வழிபாடு பண்ணி தோஷ நிவர்த்தி அடைஞ்சாரு அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனாலதான் சனி சென்முத்திரையோட இருப்பார். அந்த அந்த ஈசனை வழிபாடு பண்ணணும். நேரா போய் சனியை கும்பிட்டுட்டு வந்துடக்கூடாது. ஈசனை வழிபாடு பண்ண போகும்போது உங்களால முடிஞ்சதை என்ன எடுத்துட்டு போங்களோ எடுத்துட்டு போங்க. முக்கியமா கொஞ்சம் வில்வம் எடுத்துட்டு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சனி பகவான நீலோத்பவ மலர் அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கருங்குவளை மலர் சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த நாலரை மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.